மாட்டுப் பொங்கல் என்பது தமிழர்களின் பொங்கல் பண்டிகையின் இரண்டாவது நாளாகும். இந்த நாளில் மக்கள் பசுமாடுகளுக்கு மாடு நன்றி கூறி அதை சிறப்பாக கொண்டாடுகின்றனர். மாடுகளுக்கு அன்றாட வாழ்க்கையில் அத்தியாவசிய பங்கு உள்ளதால் அவற்றின் சேவையை மதிக்கவும் பொறுத்துக் கொள்ளவும் இத்தினம் மாடுகள் பசுமை பாதுகாப்புக்கும் ஒரு பங்களிப்பை அளிக்கின்றன. அவற்றை நேசிப்பதும் வழிபடுவதும் நம் பண்பாட்டின் ஒரு பகுதி. மாட்டுப் பொங்கலின் போது குடும்பம் முழுவதும் ஒன்று சேர்ந்து மாடுகளை அலங்கரித்து கொண்டாடுவார்கள். மாடுகளின் காளைகளை சுத்தமாக குளிக்க வைத்து அவற்றின் கொம்புகளை நிறமாலோடு அலங்கரிக்கின்றனர். மாடுகளின் கழுத்தில் மணி கட்டி புனிதத்துடன் வழிபடுகிறார்கள். மாடுகளுக்கு பொங்கல் சாப்பாடு, அரிசி, வெல்லம், பச்சை உணவுகள் கொடுக்கப்படுகிறது. மூன்றாம் பந்தல் மற்றும் ஆட்டம். சில இடங்களில் மாடுகளுடன் விளையாட்டுப் போட்டிகளும் நடக்கும். இது ஒரு உற்சாகமாகவும் உறவினர்களின் ஒற்றுமையாகவும் இருக்கும். மாட்டுப் பொங்கல் நம் இயற்கையும் செல்வந்த வாழ்வையும் கொண்டாடும் ஒரு விழா. மனிதன், மாடுகள் மற்றும் இயற்கையெல்லாம் ஒருங்கிணைந்த பிணைப்பை வெளிப்படுத்தும் பாரம்பரிய பண்டிகையாகும்.